இன்றைக்கு வரைக்கும் நாம என்ன செய்யல, நாற்பத்தி நாற்பத்தி நான்கு ஆண்டுகள் கழித்தும் அந்த ஒப்பந்தம் நினைவுக்கு வரல, நிலவுல அது வந்து சேரல. பத்தாண்டுகளுக்குள்ள அணையை பலப்படுத்தியாச்சு. நம்ம அணையினுடைய நீர்மட்டத்தை என்ன செய்ய, ஒரே ஒரு வேலை மட்டும் பாக்கி. மொத்தம் பத்து அஜா அசைன்மெண்ட் கொடுக்கிறார் அச்சுதமேனன் உள்ளிட்ட அதிகாரிகள். அந்த பத்து அசைன்மெண்ட்ல ஆறை நாம நிறைவேற்றியாச்சு, நாலு நிறைவேற்றப்படவில்லை. அதில் பிரதானமானது பேபி அணையை பலப்படுத்துவது. அந்த அணைக்கிட்ட நம்மளை போகவே விடல கேரள மாநில அரசாங்கம். அச்சுதமேனனுக்கு பிறகு வரிசையா இ கே நாயனார் வர்றாரு, உம்மஞ்சாண்டி வர்றாரு, கருணாகரன் வர்றாரு, அச்சு அச்சுதானந்தன் வர்றாரு. இந்த யாருமே அணைக்கிட்ட தமிழர்களை என்ன செய்ய, தமிழக அரசை போக விடல.
ம்.
அப்ப நம்ம இன்னைக்கு நாற்பத்தி நான்கு வருடங்களாக அந்த ஒப்பந்தத்தை நடைமுறைக்கு கொண்டு வருவதற்காக காத்திருக்கிறோம். ரெண்டாயிரத்தி நாலுல அன்றைக்கு இருந்த தமிழக அரசாங்கம் சுப்ரீம் கோர்ட்டில் வழக்கு போட்டு எங்களுக்கு அணையினுடைய நீர்மட்டத்தை நூத்தி ஐம்பத்தி ரெண்டாக உயர்த்த வேண்டும் என்று சொல்லி கேட்டு போட்ட வழக்கு ரெண்டாயிரத்தி ஆறுல உச்சநீதிமன்றம் தீர்ப்பு கொடுக்குது. உடனடியாக அணை என்ன செய்யணும், பலப்படுத்தி மீதம் இருக்கக்கூடிய அந்த நான்கு விடயங்களை பலப்படுத்தி அணையினுடைய நீர்மட்டத்தை நூத்தி ஐம்பத்தி ரெண்டு அடியாக உயர்த்தணும். ரெண்டாயிரத்தி ஆறுல கொடுக்கப்பட்ட தீர்ப்பு. அதை வச்சுக்கிட்டு நம்ம ஆளுக்கு என்ன செஞ்சது, டெல்லிக்கு நம்ம தமிழ்நாட்டுக்கு அலைஞ்சாங்க, நடக்கல. மறுபடியும் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுல கண்டெம்ட் ஆஃப் the court போய் என்ன செய்யறோம், விவசாய சங்கம் தான் ஒரு விவசாய சங்கம் ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல
இந்த வழக்க போட்டது யாருங்க?
வழக்க போட்டது விவசாய சங்கம் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுல. ரெண்டாயிரத்தி ஆறு ஜட்ஜ்மெண்ட் ஏன் நீங்க நிறைவேற்றல அப்படின்னு சொல்லி வழக்க போட்டது விவசாய சங்கம். அந்த வழக்கிலே அன்றைக்கு இருந்த அம்மையார் ஜெயலலிதா அரசாங்கம் இணைந்து கொண்டு அந்த வழக்கை நடத்தினார்கள். ரெண்டாயிரத்தி பதினான்குல தீர்ப்பு, அரசியல் சாசன அமர்வு கொடுத்த தீர்ப்பு, உடனடியாக பேபி அணையை பலப்படுத்திட்டு அணையினுடைய நீர்மட்டத்தை நூத்தி ஐம்பத்தி ரெண்டு அடியாக உயர்த்தலாம். தற்காலிகமாக ஏற்கனவே அணை பலப்படுத்தப்பட்டிருக்கு இல்லையா நூறு கோடியில, அதனால நூத்தி நாற்பத்தி ரெண்டுக்கு இப்பவே இன்றே உயர்த்த வேண்டும். ரெண்டாயிரத்தி பதினாலு தீர்ப்பு
பதினாலுல தீர்ப்பு வருது. அந்த அம்மா இருக்கும்போது வருது இது.
கொடுத்துட்டாங்க கொடுத்துட்டாங்க.
சரி, அதை நடைமுறைப்படுத்தினாங்களா அப்புறம்?
என்னை பொறுத்தவரை ஒரு விஷயத்தை நான் தெளிவுபடுத்துறேன் இந்த இடத்துல.
ம்.
முல்லைப்பெரியார் அணைக்காக தமிழ்நாட்டில் இருந்த எல்லா முதலமைச்சர்களை விட, அந்த அதிமுகவினுடைய நிறுவனரான எம்ஜிஆர் செய்ததை விட இந்த அம்மையார் வந்து அணைக்காக செய்த தியாகங்கள் அதிகம். அதை நான் வெளிப்படையாக சொல்றேன்.
இல்ல, க அதுக்கு முன்னாடி முதலமைச்சர் அந்த கருணாநிதி அவர்கள் செய்யலன்றீங்களா?
செய்யலை.
எப்படி இதை வச்சு சொல்ல வரீங்க?
நான் ஒன்று சொல்றேன், ரெண்டாயிரத்தி ஆறு ஜட்ஜ்மெண்ட் வந்தாச்சு. அந்த ஜட்ஜ்மெண்ட்டை நடைமுறைக்கு கொண்டு வருவதற்கான வேலையை அந்த அரசாங்கம் செஞ்சிருக்கணும். கூடுதலாக முதலமைச்சராக இருந்தவர் ஜட்ஜ்மெண்ட்டுக்கு பிறகு, ஒப்பந்தத்திற்கு பிறகுன்னே வச்சுக்கலாம், அதிக முறை திமுக அரசாங்கம் இருக்கு, ஏன் செய்யல?
இல்ல, இந்த ஜட்ஜ்மெண்ட் வந்த காலகட்டம் என்னது? அப்ப யாரு?
ரெண்டாயிரத்தி ஆறு
ரெண்டாயிரத்தி ஆறுனாக்கா ரெண்டாயிரத்தி ஒண்ணுல ரெண்டாயிரத்தி ஆறு வரைக்கும் அவர் கருணாநிதி அவர்கள் முதலமைச்சர் இருக்காரு.
இருக்காரு இருக்காரு ஏன் செய்யல?
அதான். ம்.
ரெண்டாயிரத்தி ஏழுல நடைமுறை கொண்டு வந்திருக்கலாம். நடைமுறைப்படுத்தவில்லை என்று சொன்னால் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயிட்டு கண்டெம்ட் ஆஃப் the court போயிருக்கணும்.
போகல. போ போகாததுக்கு காரணம் அவரு,
போகல, போயிருக்கணும் இல்லையா? தெரியல, என்ன பாசம்னு தெரியல.
அவருக்கு என்ன பாசம் இருக்க போகுது?
அதான் எனக்கு என்ன தெரியலையே. அவர் ஒரு இந்த அந்த மண்ணினுடைய முதலமைச்சர் அந்த மண்ணுக்காக வேலை செய்யும் போது இந்த மண்ணினுடைய முதலமைச்சர் இந்த மண்ணுக்காக வேலை செய்திருக்கணும், செஞ்சிருக்கணும்.
கருணாநிதி அவர்கள் சொல்றீங்க. இல்லை, அதை தான் நான் சொல்ல வரேன். இதுக்கு முன்னாடி வந்து சொன்னா கூட அது வந்து மலையாளிகளுடைய அந்த லாபி அப்படின்னு சொல்ல வரலாம்.
ஆமா,
ஒரு தெலுங்கு சமூகத்தை பூர்வீகமாக கொண்டவர் இவர்.
கொண்டவர்
தமிழ்நாட்டினுடைய முத்தமிழ் அறிஞர்னு தமிழ் பற்றாக தான் அரசியல், அந்த தமிழ் என்ற கட்டமைப்பு மேலே தான் கட்சி அரசியல் தொடங்கி இருக்கிறாங்க.
இருக்கு.
அப்போ தமிழ்நாட்டு மக்களுக்கான இந்த விஷயத்துல எப்படி அவர் துரோகம் செய்திருக்க முடியும்? அதுக்கு என்ன வேற காரணம்னு இருக்கு நான் கேட்குறேன்.